பால் இல்லாமல் சாணத்தை வச்சு எப்படி நம்ம வந்து இதை ஒரு வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியாக இதை பண்ணிட்டு இருக்கோம். மாடை பொறுத்த வரைக்கும் சாணம் தான் சேலரி, பாலுங்கிறது ஒரு போனஸ். ஏதோ ஒரு தீபாவளி பொங்கலுக்கு கிடைக்கிற மாதிரி போனஸ் தான், கிடைக்கலாம் கிடைக்காமையும் போகலாம். ஸோ என்னோட ஐடி லைஃபையும் இதையும் கம்பேர் பண்ணணும்னு பார்த்தா, முந்தையெல்லாம் மழை பெஞ்சதுன்னா ஓகே ஒரு ஸ்நாக்ஸ் டைம் போகலாமா, ஒரு காஃபி வித் சமோசா அப்படி தான் யோசிக்க தோணும். இப்போ மழை பெஞ்சா ஐயோ எந்த மாடு நனையுதுன்னு தெரியலையே, மாடுக்கு தீவனம் கஷ்டமா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குது. இப்போ வந்து கோவிட் டைமில் கூட சானிடைசர் யூஸ் பண்ணல, ஃபுல்லாக சாணியில் தான் வேலை பார்த்தோங்கிறது வேறு விஷயம். அந்த டைம் லிட்ரலி நான் வரட்டி தட்டிட்டு இருந்தேன், சாணி தட்டிட்டு இருந்தேன். Because வெளியும் போக முடியாது, வீட்டில் தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால.
மாடு வளர்க்குறோம், இதெல்லாம் தாண்டி வந்து அதை பிஸ்னஸாக மாற்றும் போது வந்து ஈஸ்டா பஞ்சகாவியம் இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு மேம்?
ஆக்சுவலி என்னாச்சுன்னா, கிராமத்துலனா மாடு வச்சிருந்தாங்கன்னா அந்த சாணத்தை அப்படியே குவிச்சு வைப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்காது. பட் சிட்டிக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க இடமே ரொம்ப கொஞ்சம், இதில் நான் வந்து நிறைய சாணம் அக்யூமுலேட் பண்ண முடியல. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்க, விரட்டி தட்டுவோம் அந்த காலத்தில், வாங்க விரட்டி தட்டலாம்னு சொல்லிட்டு விரட்டி தட்ட ஆரம்பித்தோம். ஸோ அந்த விரட்டி வந்து நிறைய பூஜைகளுக்கு அதுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் திருநீர் கொடுக்க ஆரம்பித்தோம். டெரஸ் கார்டன் வச்சுருக்கவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வந்து சாணம் கிடைக்குமா எங்களுக்கு வந்து தோட்டத்துக்கு தேவைன்னு கொடுக்க ஆரம்பித்தோம். அவங்க அப்புறம் என்ன சொன்னாங்க, இதை நீங்களே வந்து ஒரு உரமாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லும் போது தான் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் நாங்கள் வந்து உரமாக பண்ண ஆரம்பித்தோம்.
Okay
அது பண்ண ஆரம்பித்த உடனே என்ன ஆச்சுன்னா, ஸோ நம்ம அதை வந்து இதை எப்படி யூஸ் பண்ணணும், how to use, manufacturing எவ்வளோ நாள், எக்ஸ்பைரி டேட் எவ்வளோ, இதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணும்போது ப்ராப்பராக ஒரு ஸ்டிக்கரிங்கோட பண்ணணும். அப்போ ஸ்டிக்கரிங் பண்ணும்போது அதுக்கு ஒரு பேர் இருக்கணும். ஸோ அப்படி தான் வந்து eventually out of customer demand தான் நாங்கள் இதை வந்து ஒரு ப்ராடக்டாக பண்ண ஆரம்பித்தோம்.
okay
அப்புறம் பஞ்சகவ்யம் நம்ம ஜென்ரலாக தோட்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிற போது ஒருத்தவங்க கேட்டாங்க, சாப்பிட்றதுக்கான பஞ்சகவ்யம் இருக்கான்னு. நான் வந்து எனக்கு அப்போ சாப்பிட்றதுக்கு பஞ்சகவ்யம் ஒன்று இருக்குன்னே எனக்கு தெரியாது.
okay
நீங்கள் இது சாப்பிட்றதுக்கு கிடையாது, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நான் பொறுப்பு இல்லைன்னு டிஸ்க்ளைமர் ரேஞ்சுக்கு அவங்க கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணும்போது தான் ஒரு கன்சம்ஷனுக்கான பஞ்சகவ்யம் செய்ய முடியும் அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிது. ஸோ அதை கற்றுக்கிறதுக்காக போனேன். அங்கே போகும்போது தான் அவங்க வந்து இதில் வந்து ஒரு உங்களுக்கு 10 ப்ராடக்ட் வரைக்கும் சொல்லி தருவோம் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகிடுச்சு. என்னது இது சாணத்தில் 10 ப்ராடக்ட்? அப்போ அந்த கன்சம்ஷனுக்கான பஞ்சகவ்யத்தோட நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சோப்பு, இந்த தூப் ஸ்டிக்ஸு, பல்பொடி இதெல்லாம் செய்யறதுக்கு நாங்கள் லேர்ன் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் செய்ய ஆரம்பித்தோன்னா ஆப்வியஸ்லி இதை எப்படி யூஸ் பண்ணணும், how to use and expiry டேட்லாம் போடுறதுக்காக அந்த பிராண்டிங் பேக்கேஜிங்லாம் வந்துச்சு. ஸோ இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து சாணம் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேக்கேஜிங் இல்லாமல் இதுக்கு நிறைய வேல்யூ இருக்குது, இதை வந்து நம்ம பிளேஸ் பண்ணுற விதம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அந்த ஆர்கானிக்குங்கிற வெயிட்டேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு ப்ராடக்டாக இருக்கணும்னு நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். ஸோ இதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆர்கானிக் ஸ்டோர்ஸ்க்கு தான் நம்ம சப்ளை பண்ணுறோங்கிற போது இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி பேக்கேஜிங்லாம் கொடுக்க வேண்டியது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேக்கேஜிங் பண்ணி ஆர்கானிக் ஸ்டோர்ஸில் நம்ம ப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
பிஸ்னஸாக ஆரம்பிக்கப்போ அதுக்கு ஒரு லேண்டு தேவைப்படுது. ஏன்னா இப்போ நீங்கள் பள்ளிக்கரணையில் வந்து மாடுகள் வைக்கக்கூடிய ஒரு லேண்டு இருக்குது, இங்கே வந்து ஒரு ப்ராடக்டை தயார் பண்ணுறதுக்கு ஒரு வீடு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஓன் ஹவுஸா இல்லை எப்படி மேம் ரெண்டலில் பேஸ் பண்ணி பண்ணுறீங்களா?
ஸோ இது என்ன ஆச்சுன்னா, எங்கள் வீட்டில் வந்து என்னோட கார் ஷெட்டை தான் கவு ஷெட்டாக ஃபஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஒரு மாடு எடுத்துகிட்டு வரும்போது எங்களுக்கு வைக்க இடம் இல்லைன்னும் போது காரை எடுத்து கார் ஷெட்டை கவு ஷெட்டாக கன்வெர்ட் பண்ணோம். நம்பர் ஆஃப் கவுஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக அச்சரப்பாக்கம்ல ஒரு லேண்டு வாங்கி அங்கே மாடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது எங்களால் டைரக்ட் சூப்பர்விஷன் இருக்க முடியல, அந்த பாண்டிங் எங்களால் கொடுக்க முடியல. அப்படிங்கிற போது ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்ததுனால இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த வீடை வந்து நாங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்தோம். ஏன்னா நம்ம ஒரு ஒரு தடவையும் அச்சரப்பாக்கம் போயிட்டு வர்றது ஃபியூயல் காஸ்ட்டு, டைம் அதெல்லாம் பார்க்கும்போது இங்கே பக்கத்துலேயே இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடை நாங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்தோம். இங்கே வந்து ஒரு 4 மாடு 5 மாடு வச்சோம். இங்கே மாடு இன்க்ரீஸ் ஆக ஆக திரும்பவும் எங்களுக்கு இடம் தேவைப்பட்டது. அப்போது இந்த பள்ளிக்கரணை இடமும் லேண்ட் வந்து ரெண்ட்டுக்கு அவைலபிளாக கிடச்சிதுன்னு சொல்லிட்டு அது மந்த்லி ரெண்டல் பேசிஸில் அந்த லேண்ட் வந்து நாங்கள் எடுத்தோம். அதை எடுக்கிற போது நாங்கள் ஒரு சின்ன போர்ஷன் தான் எடுக்கிற மாதிரி இருந்தது. நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து மாடு வளர்க்கணும்னு ஆசை எனக்கு இருக்குது, ஆனால் என்னால் வளர்க்க முடியல, நீங்கள் செய்கிறீங்களே உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியும், அந்த விஷயங்களை வரும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, இந்த ஃபுல் இடத்தும் எடுத்துக்கோங்க பிரீதா, நம்ம வந்து என்ன காஸ்ட் வருதோ ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சில வாலண்டியர்ஸ் சொன்னாங்க. அப்போ நம்ம ஒருத்தவங்க கிட்ட இதை வாங்குற போது இது ஒரு சும்மா இதுவாக வாங்கக்கூடாதுங்கிறதுனால தான் ட்ரஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணி இதை ப்ராப்பராக ஒரு கோஷாலா ட்ரஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கோஷாலாவோட முக்கியமான விஷயங்கள் என்னென்னா கவு ப்ரொடெக்ஷன், அது புல்லாக இருந்தாலும் கறவை இல்லாத மாடாக இருந்தாலும் நாட்டு மாடுகளாக இருந்தால் ப்ரொடெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் நிறைய பேருக்கு கொடுக்கணும், அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த லேண்டை ரெண்ட்டுக்கு எடுக்க ஆரம்பித்தோம்.
ஓகே ஓகே. இந்த ஈஸ்டா பஞ்சகவ்யம் அப்படின்றது அதில் ப்ராடக்ட் தயாரிக்கிறப்ப ஒவ்வொருக்கும் ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ரிசர்ச் போயிருப்பீங்க.
ஆமாம், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க.
ஸோ அது என்னென்ன மாதிரியான ரிசர்ச்லாம் போச்சு மேம்?
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன தூப் ஸ்டிக்கு நீங்கள் பார்க்குறீங்க, இவ்வளோ ஸ்டிக்கு இதை எரிய வச்சா உங்களுக்கு வர எரிய போகுதுன்னு. ஆனால் அதில் எவ்வளோ சாணம் சேர்த்தா எரியும், அதோட நம்ம பால் சாம்பிராணி, குங்குலியம், ஜடாமாசி, கோரக்கிழங்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கிற போது இது ஒரு சிலதை சேர்த்தா அந்த எரியற தன்மை கம்மியாயிடும், பாதியில் அணைஞ்சு போயிடும். அப்புறம் நிறைய சேர்த்தா டக்குன்னு எரிஞ்சு முடிஞ்சிடும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய காம்ப்ளிகேஷன் இருந்தது. ஸோ இந்த ஒரு தூப் ஸ்டிக்னாலே நான் வந்து ஒரு 10 கம்போசிஷன் பண்ணிடுவேன். 1 2 3 நம்ம லேபில் ரிசர்ச் பண்ணும்போது போடுற மாதிரி 1 2 3 to 10 வரைக்கும் போட்டுட்டு ஒன்று ஒன்றுத்தையும் எரிய வச்சு பார்த்து ஓகே ஃபோர்த்து கம்போசிஷன் ஓரளவுக்கு நல்லா எரியுதுன்னு சொல்லிட்டு மிச்சதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு அந்த ஃபோர்த்தை இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணி again 4A 4B 4C 4D.
ஓகே. ஆ
So அந்த மாதிரி தான் ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம கொண்டு வந்தோம். இங்கே கூடவே பயணிக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியும், நாங்கள் 2018-19 தான் ப்ராடக்ட் பண்ணோம். ஏன்னா 2017 மாடுனா என்ன, அது என்ன சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி 1 இயர் வந்து அதுக்கே போயிடுச்சு.
ஆமாம்.
18ல தான் ப்ராடக்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
ஸோ 18ல் நாங்கள் கொடுத்துட்டு இருந்த ப்ராடக்ட்டுக்கும் இன்றைக்கி நாங்கள் கொடுக்குற ப்ராடக்ட்டுக்கும் எவ்வளோ தூரம் இவால்வ் ஆகி வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ரெகுலராக எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். So it calls for lot of efforts. இதை எப்படி பண்ணணும், அது என்ன கம்போசிஷன் போடணும், என்ன சைஸ் பண்ணணும், என்ன ஷேப் பண்ணணும், அதை எப்படி பேக்கேஜிங் பண்ணணும் இல்லைங்கிறது நிறைய ரிசர்ச்சும் அதுக்கான நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கிற போது கண்டிப்பாக செலவாகும். ஏன்னா நீங்கள் எல்லாம் பண்ணும்போது நிறைய வேஸ்டேஜ் இருக்கும். ஒன்று தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது, மீதி 9 வேஸ்டேஜ்ன்னும் போது 9 வேஸ்ட் ஆகுதேன்னு யோசிக்காம சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ப்ராடக்ட் வரணுங்கிறதுக்காக we keep trying.
இந்த பஞ்சகவ்யத்துல ஒரு 5 இது சொன்னீங்க. ஸோ 5 இதுக்கும் தனித்தனியா ப்ராடக்ட்னா என்னென்ன மாதிரி சொல்லுவீங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாணத்தில் வச்சு பண்ணுற ப்ராடக்ட் வந்து சாணத்தில் வரட்டி பண்ணுறோம், விபூதிக்கான முட்டான்னு ஒன்று இருக்குது, அது பண்ணுறோம், சாணம் உரமாக கொடுக்குறோம். வெறும் சாணம் மட்டும் தான் என்கிட்ட இருக்குது, என்னால் கோமியம் கூட பிடிக்க முடியாது, மாடு மேய்ச்சலுக்கு போயிடுது, என்னால் கோமியம் கூட பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த சாணத்தை வச்சு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணலாம். வெறும்னா கோமியம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, சாணம் எனக்கு இல்லை அப்படின்னா கூட அதில் இந்த ஃப்ளோர் கிளீனர் பண்ணலாம், இல்லை கோமூத்ரா அர்க்குன்ற அந்த மெடிசன்ஸு, அது வந்து மெடிசன்னா கொஞ்சம் படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதை சர்டிஃபைடு பர்சன்ஸ் தான் பண்ண முடியும். பட் ஒரு ஃப்ளோர் கிளீனரோ இல்லை பூஜைக்கான கோமூத்திரம் நீங்கள் கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா கோமியம் பாட்டிலில் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக மார்க்கெட் பண்ணலாம். அப்புறம் பால் ஆஃப்கோர்ஸ் உங்களுக்கே தெரியும், வெறும்னா பால் கொடுத்தாலே எடுத்துருப்பாங்க. அதை தவிர நம்ம அந்த ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க் அதெல்லாம் பண்ணலாம். மில்கில் வந்து சோப்பு பண்ணலாம். ஏன்னா நம்ம ஏன் மில்கில் சோப் பண்ணுறோன்னா, ஒரு அரை லிட்டர் தான் ஒரு மாடால் பால் கறக்க முடியுது அப்படின்னா அந்த அரை லிட்டரை நீங்கள் எவ்வளோக்கு விற்பீங்க? அப்போ ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா 2 மாதம் கொடுத்துட்டு 3வது மாதம் என்கிட்ட பால் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அப்போ அவங்க என்ன கேட்பாங்க, என்னம்மா உன்னால் ரெகுலராக கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கணும், இல்லை கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த பாலை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு சோப்பாக கன்வெர்ட் பண்ணீங்கன்னா ஒரு 100 சோப்பாக பண்ணலாம் அவ்வளோண்டு பாலை. ஸோ அந்த மாதிரி ஒரு வேல்யூ அடிஷனுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி சோப்ஸ் எல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி பாலுங்கிற போது தயிர் அப்படியே வெறும்னா கொடுக்கறது தான், வேறு பெருசாக வேல்யூ அடிஷன் இல்லை பண்ணல.
ஓகே.
அந்த தயிரை கன்வெர்ட் பண்ணி தான் நெய் பண்ணுறோம். அந்த நெய்யில் வந்து நிறைய இருக்குது. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா 100 டைம்ஸ் வாஷ்டு கீன்னு போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ அதை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
பாலாக நீங்கள் விற்கிற போது ஒரு 50 ரூபா தான் கிடைக்கும்னா, அந்த நெய்யாக விற்கிற போது உங்களுக்கு 500 600 ரூபா கிடைக்கும்னா, அதை இந்த மாதிரி ஒரு மாய்ஸ்சரைசராக விற்கிற போது அந்த 1500 ரூபாய்க்கு கம்மி கிடையாது 50 கிராம்ஸு. ஸோ அந்த வேல்யூ அடிஷனுங்கிற போது எவ்ரி ஸ்டேஜில் நம்ம பண்ணும்போது எல்லா ப்ராடக்ட்டுக்குமே இருக்கிற ஒரு ஹையர் வேல்யூ இதுக்கும் கிடைக்கும். இப்போ யாரும் என்னை கேட்டாலுமே எடுத்த உடனே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. எந்த ப்ராடக்ட்ல வந்து எந்த ஒரு மெஷினரியோ இல்லை ஒரு அடிஷ்னல் ரா மெட்டீரியலோ இல்லாமல் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வரட்டி தட்டுறோம். அந்த வரட்டிக்கு நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 6 இன்ச் பைப்பு இவ்வளோ. அந்த 6 இன்ச் பைப்பை ஒரு ஒரு இன்ச்சாக கட் பண்ணால் ஒரு சின்ன வளையம் மாதிரி வரும், அதில் வரட்டி தட்டுவோம். ஏன்னா ஒரே ஷேப் அண்ட் சைஸ் இருந்தால் தான் செல்லபிளாக இருக்குங்கிறதுனால. ஸோ ஒரு 6 inch pipe was my investment for my வரட்டி. அப்புறம் சாண உருண்டையை வெறும் பால்ஸ் மாதிரி பண்ணுறோம், ஒரு கற்பூரம் வச்சு கொளுத்துறோம், விபூதி திருநீர் கிடச்சிருது. ஸோ அதுக்குன்னு ஒரு சல்லடை மட்டும்தான் யூஸ் பண்ணேன், ஒரு மிக்சியும் ஒரு சல்லடையும். அப்புறம் இந்த தூப் ஸ்டிக்ஸ்க்கு ஒரு சிரிஞ்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன. அப்புறம் பஞ்சகவ்யா ஃபர்டிலைசர்ஸ் பண்ணணும்னா ஒரு பேரல் அவ்வளோதான் வேணும். சாணம், கோமூத்திரம், பால், தயிர், நெய் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போடுறோம், கலக்கிறோம். அண்ட் இனிஷியலாக லேபர்ஸும் நான் வச்சுக்கல. ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் என்னோட கையால் நான் பண்ணது தான். நம்ம பண்ணும்போது தான் இதில் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், என்ன தப்பு பண்ணுறோங்கிறதெல்லாம் தெரியும். ஃபார்முலா ஃபைனலைஸ் ஆனவுடனே I hand it over to somebody else and then start researching on the second product. So நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கேட்கும் போது இவென்ச்சுவலி ஒரு ஒரு லெவல்லையும் சின்ன லெவலில் ஒரு தூப் ஸ்டிக்கு சிரிஞ்சு வச்சு, அப்புறம் 10 தூப் பண்ணுற மாதிரி ஒரு அச்சு, அது 300 ரூபாய்க்கு கிடைக்கும், 200 ரூபாய்க்கு கிடைக்கும், 100 ரூபாய்க்கு ஒரு அச்சு இருக்கும், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அடுத்த மிஷினரி, அந்த மாதிரி போகும்போது நான் எதையுமே வந்து பல்காக என்னால் ஒரு 5 lakhs இருந்தால் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும், 10 lakhs இருந்தால் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும், அதை நான் பண்ணலை. இன்னொன்று என்னென்னா முக்கியமாக இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது நிறைய பேர்த்துக்கு ஈஸி. எதை உங்களால் செல் பண்ண முடியுமோ அதை தான் மேனுஃபேக்சர் பண்ணணுங்கிறத நான் நிறைய பேருக்கு சொல்கிறது. ஸோ இப்போ எடுத்தோன்னே, ஓ இந்த பஞ்சகவ்ய விளக்கு எல்லா கடையிலையும் கிடைக்குது, நான் இப்போ விளக்கு பண்ண போகிறேன்னு இப்போ நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. சரி, நீங்கள் விளக்கு பண்ணிடுவீங்க, எங்கே செல் பண்ண முடியும்? அப்புறம் என்கிட்ட என்ன வந்து சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த விளக்குக்கு ஒரு மிஷின் போட்டேன், அப்புறம் ஒரு ஆள் போட்டேன், நான் விளக்கு பண்ணிட்டேன், என்கிட்ட இப்போ 1000 விளக்கு இருக்குது, செல் பண்ண முடியல.
ம்.
Don't do that. First எடுத்த உடனே சின்ன சின்ன பொருட்களாக நீங்கள் விற்க ஆரம்பிக்கும், உங்களுக்குன்னு ஒரு கஸ்டமர் பேஸ் ரெடி ஆனதுக்கப்புறம் மிஷின்லாம் போடணும்னு சொல்லுவேன். ஸோ அந்த பேசிஸில் தான் நாங்கள் வந்து இனிஷியலாக நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணல. இன்னி வரைக்கும் இவ்வளோ அக்யூமுலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. எனக்கு ஆர்டர்ஸ் ஜாஸ்தி ஆகிடுச்சு, இப்போ என்னால் வந்து கையில் விளக்கு பண்ண முடியாதுங்கிற போது ஒரு சின்ன மெஷினரி அந்த மாதிரி தான் நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் போட்டிருக்கோம். இப்போ மேஜர்லி இருக்கிற ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எதுக்குமே பெரிய பெரிய மிஷின்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பிளெண்டர் தான் யூஸ் பண்ணுறோம் சோப்புக்கு, ஒரு சின்ன அச்சு தான் யூஸ் பண்ணுறோம் இதுக்கு, விளக்குக்கு, தூபுக்கு, பல்பொடிக்கெல்லாம் வந்து வெறும் ஒரு பல்வரைசர், அதை வச்சு ஒரு சலிச்சு எடுத்துருவோம்.
ஆமா.
அதில் வந்து உப்பு, கிராம்பு, ஓமமெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். ஹேண்ட் பேக்கிங் தான். ஸோ எல்லாமே மேஜர்லி மேனுவலாக தான் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ ரெகுலராக இந்த ரெண்ட்டு, அப்புறம் எலக்ட்ரிசிட்டி, லேபர், இந்த எக்ஸ்பென்சஸ்லாம் தான் எங்களோட ஆப்ரேஷனல் காஸ்ட்டு.
ஓகே. நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து அதிகமா நம்ம ரெடி பண்ணியாச்சு அப்படின்றப்ப பீப்புள்கிட்ட கனெக்ட் பண்ண போறப்ப வந்து மார்க்கெட்டிங் வந்து ஒரு பெரிய ஒரு பாலமாவே இருக்குன்னு சொல்லலாம்.
ட்ரூ. ஆமாம்,
ஸோ அந்த வந்து நீங்க எப்படி பாத்துக்கறீங்க?
அது வந்து இப்போ நிறைய பேருக்கு அதான் பிரச்சனை. ஏன்னா நாங்கள் ரூரலில் போய் கூட ட்ரைனிங் கொடுத்தோமோ இதெல்லாம் யாருமா என்கிட்ட வாங்குவாங்கன்னு. இங்கே சென்னையிலேருந்தே எனக்கு வந்து சேல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு டிஜிட்டல் மீடியா, ஸோ என்னோட ப்ராடக்ட்ஸை ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அதிலெல்லாம் போடுறது ஒன்று. ரெண்டாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம அவேர்னஸ் செஷன்ஸ் நிறைய கண்டக்ட் பண்ணுறோம். இப்போ ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு 100 பேர் 200 பேர் குழந்தைங்க வராங்கன்னா அந்த குழந்தைங்க அவங்களோட பேரண்ட்ஸ் வரும்போது அந்த ஒரு அவேர்னஸில் போகுது. அப்புறம் தேர்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரீசெல்லர்ஸ், வீட்டில் இருந்தபடியே ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா ஒரு 5000 10,000 இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி ஒரு 10 பேர் இருந்தால் கூட எனக்கு வந்து ஒரு 1 லேக்கான ப்ராடக்ட்ஸ் வெளியே போயிடும். அது அவங்க டெஃபினட்டாக ஆரம்பிக்கும் போது 5000த்துல தான் ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கே சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக அது வந்து one of the best strategy. ஏன்னா அவங்களுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுல அவங்க முனைப்பாக இருப்பாங்க, அதனால நமக்கும் வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் இவென்ச்சுவலி. ஸோ அந்த மாதிரி மேஜர்லி நாங்கள் வந்து அந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா ஷாப்ஸில் கொடுக்கும்போது இந்த கிரெடிட் பீரியட் ஒரு பிரச்சனை வருது, ஹையர் டிஸ்கவுண்ட்ஸ், இந்த பிராண்டிங் அதெல்லாம் வருது. பட் இந்த மாதிரி விமனில் எங்கேஜ் பண்ணும்போது அவங்களுக்கும் இது பெனிஃபிட்டாக இருக்குது, they get a margin. அப்புறம் அவங்களோட மார்ஜின்ஸ்க்காக அவங்க சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணும்போது நமக்கும் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அதை தவிர இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாம் நிறைய கொடுக்குறோம் நம்ம. இப்போ உங்கள் ஒரு வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம், ஒரு 100 பேர் வருவாங்க, அவங்களுக்கு ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் வேணும்னா ஒரு கவு ப்ராடக்ட் கிஃப்ட் காம்போவாக கொடுத்துருவோம். அதில் விளக்கு, தூபு எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு இருக்குன்னா அந்த கிஃப்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து 100 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஸோ அதுவே வந்து ஒரு ஏன்னா ஒரு பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் அப்படின்னா அதில் இந்த வந்து சோப்பு, காஸ்மெட்டிக்ஸ், இந்த பொண்களுக்கான விஷயங்கள்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுக்குற போது எங்கள் ப்ராடக்ட்டு ஒரு ஈவெண்ட்டில் 100 பேருக்கு போய் ரீச் ஆகுதா, அதுலேருந்து நம்ம கஸ்டமர்ஸ் கன்வெர்ட் ஆகிறாங்க. நவராத்திரி அப்போல்லாம் நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி எல்லாமும் பண்ணுறோம். ஸோ we take every ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இதுதான் ப்ராசஸ்ன்னு இல்லை. ஸோ எல்லா வகையிலையும் வந்து ப்ரமோஷன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னொன்று குவாலிட்டி ஆஃப் the product, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னதான் ப்ரொமோஷன் பண்ணாலும் அந்த ப்ராடக்ட்டோட குவாலிட்டி பேசணும். ஸோ ரிட்டர்ன் அதே கஸ்டமர் வரணும். ஸோ எங்கள் டூத் பவுடர் ஒருத்தவங்க யூஸ் பண்ணாங்கன்னா ரெகுலராக வருவாங்க. அவங்க வீட்டுக்கு வர கெஸ்ட்டு 2 தடவை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கெஸ்ட்டும் நம்ம கிட்ட தான் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து வேர்ட் ஆஃப் மவுத் ரொம்ப நிறைய நம்மளோட கஸ்டமர் பேஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோங்க.
மேம், டைம் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று சொல்லலாம். ஏன்னா இப்போ ஐடியில் வந்து ஒரு எம்ப்ளாயாக இருக்கீங்க, இங்கே வந்தால் ஒரு ஓனராக இருக்கீங்க. ஸோ இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஹானஸ்ட்லி வந்து எங்களோட பேஷன் தான் it's driving us. So இது வந்து கொஞ்சம் கம்பர்சமாக இருந்தாலும் இது எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்குது. அண்ட் இது மோர் ஆஃப் NGO activities தான், சோஷியல் காஸ்க்காக ஒர்க் பண்ணுறதா நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து இதில் ரெவென்யூ ஜாஸ்தி இல்லைங்கிறதுனால I am continuing with my IT job as well. So இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால most of the day time நான் வந்து இதுக்கு டெடிகேட் பண்ணிடுவேன். மத்தியானத்துக்கு மேலே வந்து I will start with my work. ஏன்னா என்னோட ஒர்க் வந்து is related to lot of US clients தான். ஸோ அவங்களோட அவைலபிலிட்டி மத்தியானம் மேலே ஈவினிங் தான், நைட் தான் இருக்குங்கிறதுனால second half of the day is for my work. Morning டைமில் இதெல்லாம் பண்ணுறது. அப்புறம் நிறைய இவெண்ட்டுக்கெல்லாம் போவேன். லைக் காலேஜஸ்லலாம் வந்து இது பற்றி ஆண்டர்ப்ரினர்ஷிப் பற்றி பேச சொல்லுவாங்க, விமன் எம்பவர்மெண்ட் பற்றி பேச சொல்லுவாங்க. அப்புறம் transforming waste to wealth is my இது ஃபோக்கஸ் ஏரியா. அப்போது ஒரு வேஸ்ட்டுன்னு நினைக்கிற சாணத்தை எப்படி நம்ம வெல்த்தாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறோங்கிறதுக்கான ஈவெண்ட் எல்லாம் அட்டென்ட் பண்ணுவேன், கண்டக்ட் பண்ணுவேன். அதெல்லாம் வந்து டே டைமில் மார்னிங்கில் போயிடுவேன். அதை தவிர ஏர்லி மார்னிங்ஸ் ஆப்வியஸ்லி பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னால் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கெல்லாம் முடிச்சு குக்கிங்லாம் முடிச்சு 9 o'clock அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா between 9 to 1 or 2 I will work on these activities.
2017லேருந்து இப்போ இந்த ஜேர்னியில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆண்டர்பனராக மாறிக்கிங்க. ஸோ இப்போ வரக்கூடிய அப்கமிங் ஆண்டர்பனர் அப்படின்றப்ப வீட்டில் இருந்து அவங்க வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு அட்வைஸோ இல்லை இவங்க நீ இதெல்லாம் பண்ணுங்க, என்னோட ஜேர்னியில் இதெல்லாம் மிஸ்டேக் பண்ணு, நீங்கள் அதை சரி பண்ணிக்கோங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ரெண்டு விஷயம் முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நான் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன்னு ஆரம்பிக்கக்கூடாது. முதல்ல மார்க்கெட் ஸ்டடி பண்ணணும். எந்த ப்ராடக்ட்க்கு நல்ல டிமாண்ட் இருக்குது, அவங்களால எதை சேல் பண்ண முடியும். ஏன்னா நான் இப்போ சொன்ன மாதிரி ஒருத்தரால் வந்து நிறைய பூஜை ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியும், சேல் பண்ண முடியும். இன்னொருத்தவங்களால பர்சனல் கேர் சேல் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கான கஸ்டமர் பேஸ் என்ன அப்படிங்கிற மார்க்கெட் ரிசர்ச் பண்ணிட்டு இறங்கணும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆன்லைனில் பார்க்குறாங்க, ஓ இந்த பஞ்சகவ்ய விளக்குக்கு நிறைய டிமாண்ட் இருக்கா, இமீடியட்டாக I start production. அது பண்ணவே கூடாது. ப்ரொடக்ஷன் பண்ணால் நம்மளால என்ன காஸ்ட்டுக்கு பண்ண முடியும், ஒரு ரீசெல்லருக்கு கொடுக்குறதுனா என்ன ரேட்டில் கொடுக்க முடியும், இல்லை டேரெக்டாக கஸ்டமர்ஸ் நான் ரீச் பண்ண போகிறேன்னா உங்ககிட்ட என்ன கஸ்டமர் பேஸ் இருக்காங்கன்னு. So first thing market research. நம்ம வந்து டேரெக்டாக கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோமா, ரீசெல்லர் மூலமாக கொடுக்க போகிறோமா, அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு என்ன ரேட்டுக்கு கொடுக்க முடியும், என்ன பண்ண முடியுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இன் my suggestion என்னென்னா, ஏற்கனவே செய்கிறவங்க கிட்ட வாங்கி கொஞ்சம் ட்ரேடிங் பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு தெரிஞ்சிடும், இத்தனை ப்ராடக்ட்ல எனக்கு இந்த ப்ராடக்ட் நல்லா சேல் ஆகுது, எனக்கு இதுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது, இப்போ வந்து எனக்கு 100 கிலோ விபூதி பண்ணால் கூட எனக்கு வாங்க ஆள் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற போது ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இது பிஸ்னஸாக பண்ணுங்கிறவங்க. நம்ம சொன்ன மாதிரி ஒரு மாடு இருக்குது, பர்சனல் யூஸ்க்காக பண்ணுறவங்க வேறு. பட் சேல்னு பண்ணும்போது market study is very very important. உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்குங்கிறதுக்காக டக்குன்னு மேனுஃபேக்சர் பண்ணிட்டோம்னா சேல் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறவங்க தான் நிறைய பேர். ஸோ அதை ஃபஸ்ட்டு பண்ணிடணும். ரெண்டாவது கன்சிஸ்டன்சி. ஸோ நீங்கள் இன்றைக்கி ஒரு 10 கிலோ விபூதி பண்ணிட்டீங்கன்னா அது நாளைக்கே சேல் ஆகாது. ஏன்னா உங்ககிட்ட விபூதி இருக்குன்றது 10 பேருக்கு தெரியறதுக்கே வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகும், 6 மாதம் ஆகும். So you have to have that patience and consistency. நான் பண்ணேன்ப்பா 3 மாதம் ட்ரை பண்ணேன், அதெல்லாம் வேலைக்காகலை, இவங்க சும்மா சொல்கிறாங்க, அது வேலைக்கே ஆகாது. So you have to keep putting effort consistently and அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும்தான் வந்து சக்சீட் பண்ண முடியும். எடுத்த உடனே சக்சீட் பண்ண முடியாது. மூணாவது என்னன்னா இம்ப்ரூவைசேஷன் அண்ட் குவாலிட்டி. நம்ம இந்த குவாலிட்டி கொடுக்குறோன்னா அந்த குவாலிட்டியை கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். இல்லை நாளைக்கு இந்த காஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம், அவங்க வந்து 10 ரூபா கம்மியாக கேட்குறாங்க, அதுக்காக நம்ம இப்படி பண்ணி கொடுக்கலாம். நோ, இதுதான் நீங்கள் உங்கள் குவாலிட்டினா 100% அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணால் எங்கே இருந்தனாலும் கஸ்டமர்ஸ் வருவாங்க. So quality maintenance important and improvisation. இந்த குவாலிட்டி கொடுத்துட்ருக்கேன், இதே கொடுத்துருக்கேன்னா அந்த விபூதி மட்டுமே நம்ம கொடுத்துட்டு இருந்தால் அடுத்த லெவல் போக முடியாது. ஸோ அந்த விபூதி எப்படி டூத் பவுடராக மாற்றுறது, அந்த ப்ராடக்ட்டை இன்னும் எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணுறது, அதில் இன்னும் வேறு என்ன இன்க்ரீடியன்ஸ் பண்ணுறது, ஸோ அதில் இன்னும் எப்படி வேரியன்ஸ் கொடுக்குறது. ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஸ்ட்ராங்காக வேணும், கொஞ்சம் கிராம்பு நிறைய போட்டு கொடுங்க அப்படின்வாங்க. கிராம்பு நிறைய போட்டு கொடுத்தா உங்களுக்கு காஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும், அது ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, அது ஒரு குழந்தைக்கு கொடுக்க முடியாது. ஸோ அதை ஒரு டூத் பவுடர்லேயே ஒரு சூப்பர் ஸ்ட்ராங்னு ஒன்று வைங்க, ஒன்று வந்து சாஃப்ட்டுன்னு ஒன்று வைங்க, அதில் உப்பு போடுங்க, வெறும் கொஞ்சமாக கிராம்பு போடுங்க, ஸோ that குழந்தைங்க கூட யூஸ். ஸோ அந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணி திங்க் பண்ணி நம்ம வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணணும். So quality and improvisation important. So இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணினா and to start with market research பண்ணணும் ஒன்று. அதை தவிர எடுத்த உடனே ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே கூடாது. ஏன்னா எல்லாரும் எடுத்த உடனே நான் இதுக்கு ஒரு மிஷின் போட்டுட்டு அதுக்கு ஒரு பேக்கேஜிங் யூனிட் போட்டுட்டு, எப்போவுமே நீங்கள் ஒரு பேக்கேஜிங் மெட்டீரியல் வாங்கினீங்கன்னா 1000 பீஸ் வாங்க சொல்லுவாங்க. ஸோ 1000 பாக்ஸஸ் வாங்கி அந்த 1000 பாக்ஸை ஃபில் பண்ணுற அளவுக்கு பேக்கேஜிங் பண்ணிவிட்டு எனக்கு சேல் ஆகலைன்னு சொல்கிறது it doesn't work. So to start with கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சுட்டு எடுத்த உடனே நீங்கள் வெறும் பேப்பர் கவரில் தான் மடிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி தான் நாங்களும் ஸ்டார்ட் பண்ணோம். பேக்கேஜிங் மெட்டீரியல்லாம் ஒரு தடவை வாங்கினா 1000 பீஸ் வாங்கணும்னா நாங்கள் இந்த ப்ரௌன் பேப்பர் கவரில் மடிச்சு கொடுத்து ஸ்டிக்கர் ஒட்டி தான் கொடுக்க ஆரம்பித்தோம். And eventually when the demand increase then we opted for fancy packaging also. ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாமல் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லன்னு லாபம். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு லிட்ரலி 20 ரூபாய்க்கெல்லாம் நான் வேலை பண்ணியிருக்கேன். ஐடியில் எனக்கு சம்பளம் வந்தால் கூட இந்த விபூதி பேக்கெட் விற்றா எனக்கு ஒரு 20 ரூபா தான் கிடைக்கும்னா கூட அந்த 20 ரூபாய்க்கு நான் எஃபர்ட் போட்டிருக்கேன். இந்த 20 ரூபா எனக்கு ஒரு பெரிய மேட்டர் இல்லை, ஏன்னா 20 ரூபாய்க்காக யாராவது இவ்வளோ கஷ்டப்பட்டு விபூதி பண்ணுவாங்களான்னு நான் பண்ணியிருக்கேன். ஆரம்பத்தில் எனக்கு எம்ப்ளாயீஸ்லாம் கிடையாது, நானே விரட்டி தட்டியிருக்கேன், அதை நானே சாம்பல் பண்ணியிருக்கேன். அந்த சாம்பலை நான் சலிச்சு அதை பேக்கெட் பண்ணி அதை 20 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு நீங்கள் மவுண்ட் ஸ்டேஷனில் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்களா, நான் போய் டெலிவர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சின்ன விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் சக்சீட் பண்ண முடியுமே தவிர எடுத்த உடனே பெரிய யூனிட்டாக போட்டு நான் வந்து டன்ஸில் மேனுஃபேக்சர் பண்ணணும்னு நினச்சா அதுக்கான கஸ்டமர் பேஸ் இருந்தால் நீங்கள் பண்ணலாமே தவிர for a beginner it is not suggested. So இதெல்லாம் மைண்டில் வச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாங்க.
இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து சொன்னீங்க. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் இருக்குல்ல மேம், அது வந்து நீங்க தான் ஃபிக்ஸ் பண்றீங்க. ஸோ அது எப்படி நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்க?
ஃபஸ்ட்டு இனிஷியலி நம்மளோட ரா மெட்டீரியல் எவ்வளோ, அதுக்கான லேபர் எவ்வளோ போடுறோம். ஏன்னா இனிஷியலாக நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், எல்லாத்துக்குமே நான் தான் லேபருங்கிறதுனால லேபர் காஸ்ட்னு ஒன்று போடவே இல்லை. அப்புறம் தனியாக எலக்ட்ரிசிட்டின்னு ஒன்று போடல, ஏன்னா நம்ம வீட்டில் வச்சு தான் பண்ணோம். அப்புறம் தனியாக ரெண்ட்டுன்னு ஒன்று போடல. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இனிஷியலாக நம்ம பண்ணும்போது ஒரு காஸ்ட்டில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணேன். ஏன்னா எனக்கு பிஸ்னஸ் பேக்ரவுண்டும் இல்லைன்றதுனால. அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன் இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஃபேக்டர் பண்ணணும்னு. ஏன்னா நாளை வந்து வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும்போது ஒரு லேபர் வச்சு பண்ணும்போது அந்த லேபர் காஸ்ட்டு, ரெண்ட்டு, எலக்ட்ரிசிட்டி, அப்புறம் அங்கே இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ், பேக்கேஜிங் எக்ஸ்பென்சஸ், இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி நான் வந்து இந்த ஃப்ளெக்சிபிலிட்டியும் இருக்குது. நான் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணனாலும் எந்த ஒரு ப்ராடக்ட்னாலும் வந்து ஒரு நார்மல் எக்கானமி ரேஞ்சும் இருக்கும், ஒரு ப்ரீமியம் ரேஞ்சும் இருக்கும். ஏன்னா இப்போ கிராம்புங்கிறது ஒரு சின்ன ரா மெட்டீரியல், பட் அதோட காஸ்ட் வந்து கொஞ்சம் ஹை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கொஞ்சமாக கிராம்பு போட்டால் பல்பொடியோட ரேட்டு வேறு, ஜாஸ்தி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும்னு கிராம்பு ஜாஸ்தி போட்டால் அந்த பல்பொடியோட ரேட்டு வேறு. ஸோ அதே மாதிரி ஏதோ ஒரு ப்ராடக்ட் பண்ணுறேன், அதில் நான் நிறைய நெய் ஊற்றினா அதோட ரேட்டு வேறு. ஏன்னா நெய் சுத்தமான நெய் தான், அதே சாணம் தான், அந்த பால் சாம்பிராணி அதே சாம்பிராணி தான். But the quantity that I use, ஏன்னா ஒருத்தவங்க வந்து எனக்கு சூப்பரான பொருள் வேணுங்க, காசை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க இவ்வளோலாம் ரேட் இருந்தால் என்னால் எப்படி வாங்க முடியும், எனக்கு சுத்தமான பொருள் வேணும், ஆனால் என்னால் ரேட்டு கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற போது you should have various options also. அதை பேஸ் பண்ணி எந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டு வந்து காஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கோ அதை கூட்டுறதும் குறைக்கிறதும் நம்ம வந்து அதில் வந்து ஒரு ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் கொடுக்க முடியும். ப்ரீமியம், இலைட்டு, இக்கானமி, அந்த மாதிரி நம்ம வந்து வேரியஸ் ப்ராடக்ட்ஸ்க்கு பேஸ்ட் ஆன் the ingredients, ஏன்னா லேபர் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி இருக்குது, எல்லாத்தையும் பேஸ் பண்ணி we fix the price. And அந்த ப்ரைஸில் வந்து ஒரு 20 to 30% margin fix பண்ணிப்போம். ஏன்னா ரீசெல்லர்ஸ்னு வரும்போது அவங்க ஒரு 20% மார்ஜின் டெஃபினட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. 15 to 20% margin, transportation அதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த ரீசெல்லர்ஸோட மார்ஜினையும் ஃபேக்டர் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா டேரெக்டாக சேல் பண்ணும்போது 1 or 2 pieces கொடுக்குற போது we get the complete margin. ரீசெல்லர்ஸ்க்கு கொடுக்குற போது we get only 5% margin because we have to give the margin for the resellers also. So விபூதியில் நீங்கள் எதுவுமே கலக்க வேணாம். சாணத்தை காய வச்சு பொடி பண்ணி அந்த சாம்பலை வச்சுருந்தீங்கன்னா அந்த விபூதியிலேயே நிறைய ஸ்கின் கேர் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. சாணம் வந்து நீங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது எவ்வளோ ஒரு பெரிய ஸ்கின் டிசீஸ் இருந்தாலும் அது ரிசால்வ் ஆகும். இப்போ 100 டைம்ஸ் வாஷ்டு கீங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அது ஒரு ஆயுர்வேதிக் கான்செப்ட் தான். Ghee has got the property to penetrate into the skin. ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைசர் தான் அதை சொல்லணும்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.